வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதம். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் வீட்டில் திருட்டு. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் மாவீரர் நினைவாலயம் அங்குரார்ப்பணம். நாடளாவிய ரீதியில் பரவும் வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் அறிவுறுத்தல். கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழக மாணவர் சடலமாக மீட்பு. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா தமது பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விலக தீர்மானம். வீடுகளை ஒப்படைக்காத முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை. மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடல் அலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் இப்பகுதிகளில் பலத்த மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மன்னாரில் இருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் கடற்தொழில் மற்றும் கடற்பயணங்களை தவிர்க்குமாறு மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று முதல் எதிர்வரும் 26ஆம் தேதி வரையில் ஏற்படவிருக்கும் சீரற்ற வானிலை தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களில் இன்று சுமார் 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரியவின் அம்பலாங்கொடையில் உள்ள வீட்டில் சுமார் 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மஹிந்த தேசப்பிரியவின் மனைவி அம்பலாங்கொடை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். 2 எரிவாயு கொள்கலன்கள், ஒரு தொலைக்காட்சி, 2 தங்க நகைகள் மற்றும் 4 கை கடிகாரங்கள் என்பன சம்பவத்தில் திருடப்பட்டுள்ளது. தற்போது கொழும்பில் வசித்து வரும் மஹிந்த தேசப்பிரியவும் அவரது மனைவியும் நேற்று அம்பலாங்கொடையில் உள்ள தமது வீட்டிற்கு சென்றிருந்த போது இத்திருட்டுச் சம்பவம் தொடர்பில் கண்டறியப்பட்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை உடனடியாக பதவி நீக்காவிட்டால் எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் அனைத்து பல்கலைக்கழகங்களையும் ஒன்றிணைத்து கூட்டு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கங்களின் சம்மேளனம் தீர்மானித்துள்ளது. குறித்த கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் நேற்று பிற்பகல் இவ்விடயம் தொடர்பில் ஒன்று கூடி கலந்துரையாடியிருந்தனர்.
இதன்போது ருகுணு பல்கலைக்கழக உபவேந்தரை பதவி நீக்குவதற்காக எதிர்வரும் புதன்கிழமை வரை நிர்வாகத்திற்கு கால அவகாசம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரின் செயற்பாடுகளுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கல்விசாரா தொழிற்சங்கங்கள் கடந்த 5 நாட்களாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் ருகுணு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவா அமரசேன தமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண அமைச்சின் செயலாளர் ஒருவரின் பதவியை ஆளுநர் ந. வேதநாயகம் மீளப் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி மற்றும் நீர் விநியோக மற்றும் சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் எம். ஜெஹுவின் பதவி வடக்கு மாகாண ஆளுநரால் மீளப் பெறப்பட்டுள்ளது. எனினும் எம். ஜெஹுவின் பதவி நீக்கத்திற்கான காரணம் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் இன்னமும் ஆரம்பிக்கவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் முகநூலில் பதிவு செய்த கருத்து தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரின் கருத்துக்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் இதுவரை ஆரம்பமாகவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஒரு வாரத்திற்குள் இதனை முழுமையாக ஆராய வேண்டும் என தாம் தெரிவித்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அடுத்த சில நாட்களில் இவ்விடயம் குறித்து தீர்மானிப்பார்கள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை 6 மணியளவில் கல்வெட்டுக்கள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவாலயம் நவம்பர் 27ஆம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. 1982 கார்த்திகை 27 இருந்து 2009 வைகாசி 18 வரையான காலப்பகுதியில் தாய்மண்ணின் விடியலுக்காக தமது உயிரை தியாகம் செய்தவர்களின் விவரங்களே குறித்த கல்வெட்டுகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பெற்றுக்கொள்ள முடிந்த 24,379 மாவீரர்களின் பெயர்களை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கி இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் விகாரை ஒன்றின் மலசலகூடத்தில் இருந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மாணவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கொழும்பில் உள்ள விகாரையின் மலசலகூடத்தில் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தின் இலத்திரனியல் தொழில்நுட்பவியல் மாணவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 25 வயதுடைய இம்மாணவன் அனுராதபுரம் ரம்பேவ கெந்தேவ கோணகும்புக்வேவ பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள இம்மாணவன் கொழும்பிற்கு வருகை தந்துள்ளார். பயிற்சி முடியும் வரை ஜம்பட்டா வீதியில் உள்ள ஒரு விகாரையில் தங்கும் அறையில் தங்கியிருந்துள்ளார். அங்கு வந்த மாணவர் பொது கழிப்பறைக்கு சென்றதாகவும் நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராமையினால் விகாரையின் நிர்வாகிகள் விடுதியில் தங்கியிருந்த ஏனையவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். தொடர்ந்து கழிவறை கதவு திறக்கப்படாமையினால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீஸ் அதிகாரிகள் அங்கு சென்று கதவை உடைத்துள்ளனர். விசாரணையில் குறித்த நபர் தனது கழுத்தை தானே அறுத்துக் கொண்டு தனது உயிரை மாய்த்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கழுத்தை அறுப்பதற்கு பயன்படுத்திய கத்தியும் கழிவறையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கழிவறை கதவு உட்புறம் பூட்டியிருந்தமையினால் மூன்றாம் நபரின் தலையீடு இருக்க வாய்ப்பில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. பொதுமக்களிடையே வேகமாக பரவி வரும் வைரஸ் காய்ச்சல் தொடர்பில் சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. காய்ச்சல், சளி, தொண்டை வலி மற்றும் இருமல் ஆகியவை இதன் அறிகுறிகள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிகுறிகள் 3 நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய அறிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விடுபடுவதற்கு தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இம்முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. டில்வின் சில்வாவிற்கு பதிலாக பிரேரிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்சிக்காக நீண்ட காலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா அறிவித்துள்ளார். இந்நிலையில் அப்பதவியில் இருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் அறிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெறுவதற்கு பிரதான காரணங்களில் ஒருவராக டில்வின் சில்வா செயலாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் 3000 மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் 7500 மெட்ரிக் டன் LP எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். உள்நாட்டு சந்தைக்கு LP எரிவாயு தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகம் செய்ய இது அவசியமானது. இந்நிலையில் 9000 மெட்ரிக் டன் எரிவாயுவை லாப்ஸ் நிறுவனம் அடுத்த 3 மாதங்களுக்குள் உள்நாட்டு விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும். இது கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 21 வரை நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுமார் 30 பேர் தமது உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை மீள ஒப்படைக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களில் இருந்து உடைமைகளை அகற்றி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாசஸ்தலங்களை வழங்க வேண்டியுள்ளதாக தெரிவித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தமது வீடுகளை விட்டு வெளியேறுமாறும் குறித்த வீடுகளை மீள ஒப்படைக்குமாறும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி சுமார் 7 பேர் மாத்திரமே தமது வாசஸ்தலங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். இதேவேளை இவ்வீடுகளை ஒப்படைக்காவிடின் நீர் மற்றும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். மாதிவெல பிரதேசத்தில் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் வீடமைப்பு தொகுதியில் இருந்து வீடுகளை பெற்றுத் தருமாறு சுமார் 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வீடுகள் தேவைப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறும் நாடாளுமன்ற நிர்வாகம் முன்னர் அறிவித்தல் விடுத்திருந்தது. நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து 40 கிலோமீட்டருக்கும் அதிக தூரத்தில் வீடுகளை கொண்டவர்களுக்கு இதற்கான கோரிக்கைகளை முன்வைப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.